இந்த ஹைப்பர் வென்டிலேஷன் சிண்ட்ரோம் என்று சொல்லக்கூடிய பெருமூச்சை மிக கவனமாக கையாள வேண்டியிருக்கு. யாருக்கெல்லாம் வரும் கவனிச்சு பார்த்தா, ரத்தத்தில் கால்சியத்தின் அளவு குறைந்தால் வரும், உடம்புல கார்பனின் அளவு அதிகமானால் வரும். இப்படி நிறைய காரணங்கள் இருக்கு. உடலியல் சார்ந்த விஷயம், மலைவாழ் பிரதேசத்தில் இருக்கவங்களுக்கு வரும், ரொம்ப உஷ்ணமான பிரதேசத்தில் இருக்கவங்களுக்கு வரும். ஸோ எல்லோருக்குமே இந்த பெருமூச்சுங்கிறது வரத்தான் செய்யும். இது உடலியல் காரணம். உளவியல் காரணம் என்னன்னு பார்த்தா, பதட்டமும் பயமும் உடலுறவு சார்ந்த பிரச்சனைகளும் இருக்கிறவங்களுக்கு, ஆங்ஸைட்டி, ஃபோபியாலாம் சொல்கிறோம்ல, அது போல பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்தே தீரும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதனாலேயாவது பதட்டத்தையும் உடலுறவு சார்ந்த விஷயங்களையும் மிகச் சரியாக கையாள வேண்டியிருக்கிறது. ஆயுர்வேதத்தில் இதற்கு மிகச் சரியான துல்லியமான மருத்துவ முறை ரொம்ப பிரமாதமாக டெவலப் பண்ணி வச்சிருக்காங்க. அதே போல யோக மரபுல மூச்சு பயிற்சிகளை வெறும் பிராணாயாமம் மட்டும் மூச்சு பயிற்சி கிடையாது. மூச்சை மையமாக வைத்து செய்யக்கூடிய ஆசனங்கள் இருக்கு, மூச்சை மையமாக வைத்து செய்யக்கூடிய தியான முறைகள் இருக்கு, மூச்சை மையமாக வைத்து செய்யக்கூடிய மூச்சு பயிற்சி முறைகள் இருக்கு. இப்படி மூன்று தனித்தனி மரபுகளாக சேர்ந்து தான் யோக மரபு இவ்வளோ பெரிய பாடத்திட்டத்தை ஏற்படுத்தி வச்சிருக்காங்க.